தான் பிறந்த பெருமை மிக்க நாட்டை காக்க போராடுகிறவன் மாவீரன். அமைதியா இரு.
தவெக தொண்டர்களுடைய ஆன்லைன்ல கமெண்ட் எடுத்து பாருங்க, அவர்களுடைய தராதரம்ங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு. அப்ப அந்த அளவுக்கு தான் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை கட்டமைச்சிட்டு வர்றாங்க அவங்க அப்படின்னாக்க களத்துக்கு வரும்போது அதே போலதான் அவங்க செயல்படுவாங்க. திமுக காரங்க மட்டும் எந்த அளவுல நேர்மையா இருந்துட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, இதுல திமுக எந்த விதத்துல குறைஞ்சிருக்கு? திமுகவும் தாவேகாவுக்கும் போட்டிங்கிறாங்கல்ல, இதுலதான் போட்டி. நியாயமான அரசியலை, நேர்மையான அரசியலை இங்க நாம முன்வைக்கிறோம். நாம கேள்விகள் கேட்டா அந்த கேள்விக்கு பதில் இருக்கணும். பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். ஆனா கேள்விகளை கேட்டாலே ஆ நீ பொட்டி வாங்கிட்ட, காசு வாங்கி கொண்டு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா நான் காசை வாங்கிட்டு கட்சியை கொண்டு போய் கூட்டணியிலே சேர்த்தனால ஏன் இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு கோடி நூறு கோடி ஏறதுக்கெல்லாம் ஏன் வச்சுக்கணும்?
கமல்ஹாசன்.
செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் குரல் கொடுப்பாங்க. அதாவது லாக்அப் டெத்துக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்கள் சாதி ஆணவ படுகொலைக்கு ஏன் குரல் கொடுக்கல? இது வரைக்கும் யாராவது கேட்டீங்களா? தாவேக்கால போய் கேளுங்க. கச்சத்தீவை மீட்டு கொடுத்துடுங்க மோடி அவர்களே அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் ஏன் காவிரி உரிமைக்கு குரல் கொடுக்கல? அப்படி செலக்டிவ் அம்னீஷியா வச்சுக்கிட்டு எல்லாம் நீங்க வந்துட்டு அதை நாம் தமிழர் கட்சியோட ஒப்பிடாதீங்க. கடல் மாநாடு போடுறோம், தண்ணீர் மாநாடு போடுறோம், மலைகளின் மாநாடு போடுறோம்னா மழை இல்லைன்னா எங்க இருந்து மழை? இன்னைக்கு நான் இருக்கலாம், இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கலாம், நான் குடிச்சிட்டு நான் செத்து போயிருவேன். நாளைக்கு என் புள்ள பேரன் வரும்போது இந்த இடத்துல தண்ணி இருக்கணும்னு யோசிக்கிறவன் தானே பண்ணுவான். அப்ப அடுத்த தலைமுறையை நோக்கி அடுத்து இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் கழிச்சு இந்த நிலம் எப்படி இருக்கணுங்கிற தொலைநோக்கு பார்வை கொண்டு வந்தா அதை பேச முடியும்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ச்சியா ஒரு விமர்சனம் வைக்கப்படுது நாம் தமிழர் கட்சியின் மேல. தாவேக்காவை பத்தி தான் அதிகமாக விமர்சனம் செய்கிறாங்க தாவே நாம் தமிழர் கட்சியினர், மற்றும் சீமான் அவர்களும் வந்து அதை பற்றி தான் அதிகமாக பேசி கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது இல்லையா? அது என்ன காரணம் சார்?
அப்படியெல்லாம் இல்லைங்க. நாங்கள் பேசக்கூடிய மேடைகளை நீங்க எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், குறைந்தபட்சம் பத்து பேராவது பேசுவாங்க. பத்து பேர் பேசக்கூடிய நபர்களும் ஒவ்வொருவரும் வந்துட்டு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் வந்துட்டு குறைஞ்சபட்சம் பேசுவாங்க. யாரும் மூணு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துல இறங்குற ஆட்கள் கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு அந்த பேச்சுக்களுடைய தொகுப்புகளை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்கள்ல பேசுவாங்க. இது நாம் தமிழர் கட்சியினுடைய மேடைகள். ஆனால் சீமான் அவர்கள் மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஒரு மணி நேரம் பேசுவார். அப்ப அந்த ஒரு மணி நேர பேச்சுல நடப்பு அரசியலை பேசுவார், வரலாற்றை பேசுவார், தலைவர்களை பற்றிய பெருமைகளை பேசுவார். அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி ஆண்ட கட்சிகளை விமர்சனங்களை முன்வைப்பார். அதை தாண்டி ஒரு சின்ன போர்ஷனா ஒரு நிமிஷம் அல்லது ஒன்றரை நிமிஷத்துக்கு நடப்பு அரசியல்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பேசும்போது தாவக்கையை பற்றி பேச வேண்டிய தேவையும் வருது. ஏன்னா நாங்க வந்துட்டு யாரையும் வந்துட்டு கில்லிங் இன் சைலன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பண்றதில்ல. என்ன அரசியல் நடந்து கொண்டு இருக்குதோ அதை முழுவதுமாக நாங்கள் பேசக்கூடிய நபர்கள். அப்படிதான் அண்ணன் சீமான் வந்துட்டு நடப்பு அரசியல் என்ன பேசுறாங்கிறது. ஆனா ஊடகங்கள் அதை வெட்டி கொண்டு போய் இந்த ஒரு நிமிஷ காணொலியை மட்டுமே போடுறது. அண்ணன் சீமான் ஒரு மணி நேரம் பேசியிருப்பார். ஆனா அந்த ஒரு நிமிஷத்தை எடுத்து கொண்டு போய் மட்டும் வச்சு தவெக விமர்சனம் பண்ணிட்டாரு விமர்சனம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறத வந்துட்டு இதை இரு பக்கத்துக்கு உண்டான ஒரு போர் போல இவங்க வந்துட்டு கட்டமைக்கிறதுக்கு உண்டான இதை பண்றாங்க. நாம என்ன சொல்றோம், கருத்தியலுக்கு தான் இங்க போர், வெறும் காட்சிக்கு போர் கிடையாது, கருத்தியலுக்கு தான் போர். அப்ப அந்த கருத்தியல் போரை நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. அதை தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். நீங்க ஒரு நிமிஷத்தை மட்டும் பார்க்காதீங்க, அண்ணன் பேசக்கூடிய ஒரு மணி நேரத்தையும் பாருங்க. திமுகவை விட்டு எவ்வளவு கிழி கிழி கிழிக்கிறாரு, அதிமுக விட்டு எவ்வளவு கிழி கிழி கிழிக்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அளவுக்கு உங்களை எல்லாம் தொட்டா நீங்க என்ன ஆவீங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்போ உங்களை விமர்சிக்கவே இல்லை, நாங்க சில கேள்விகளை மட்டும் முன் வச்சுட்டு கடந்து போறோங்கிறத அண்ணன் மீண்டும் மீண்டும் சொல்றாரு. அதை விமர்சனத்துக்கு உள்ளாக்காதீங்க, அவ்வளவுதான்.
சமீபத்தில் ஒரு குரல் ஒன்று வந்திருந்தது நாம் தமிழர் கட்சியின் மீட்டிங்கில் சீமான் அவர்கள் பேசி கொண்டிருக்கும். ஸோ அது வந்து தாவேகாவினர் தான் பண்ணாங்கன்னு ஒரு பக்கம் சொல்லப்படுது இல்லையா? அது என்ன காரணம் சார்?
யாரை வேணா இருந்துட்டு போட்டுங்க, மது போதையில இருக்கிறவன் என்ன வேணா உளருவான், கெட்ட வார்த்தையில பேசுவான், அசிங்கமா பேசுவான், இது பண்ணுவான். நீங்க தவெக தொண்டர்கள், ஆமா, நீங்க தவெக தொண்டர்களுடைய கமெண்ட் எடுத்து பாருங்க, ஆன்லைன்ல கமெண்ட் எடுத்து பாருங்க, அவர்களுடைய தராதரம்ங்கிறது என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
அவர் மது போதையில் இருந்தாராங்க
அப்ப அந்த அளவுக்கு தான் அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸை கட்டமைச்சிட்டு வர்றாங்க அவங்க அப்படின்னாக்க, களத்துக்கு வரும்போதும் அதே போலதான் அவங்க செயல்படுவாங்க. அதை நம்ம குறை சொல்றதுக்கு இல்லை. இன்னொன்னு, திமுக காரங்க மட்டும் எந்த அளவுல நேர்மையா இருந்துட்டாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இதே போல கூட்டங்கள் நடக்கும்பொழுது கல் எடுத்து அடிக்கிறது, மது பாட்டில் எடுத்து வீசுறது, இல்லை மேடையில் ஏறி பாக்ஸிங் பண்றது, இல்லை கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறது, இதுல திமுக எந்த விதத்துல குறைஞ்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? திமுகவும் தாவேக்காவுக்கும் போட்டிங்கிறாங்கல்ல, இதுல தான் போட்டி, வேற எதுலையும் போட்டி இல்லை. அவங்க இது ரெண்டுலயும் போட்டி போட்டுட்டே போவாங்க. ஒரு நியாயமான அரசியலை, நேர்மையான அரசியலை, கருத்தியல் ரீதியாக மோதக்கூடிய அரசியலை இங்க நாம முன்வைக்கிறோம். நாம கேள்விகள் கேட்டா அந்த கேள்விக்கு பதில் இருக்கணும். பதில் தெரியலன்னா தெரியலன்னு சொல்லணும். ஆனா கேள்விகளை கேட்டாலே ஆ நீ பொட்டி வாங்கிட்ட, இல்ல நீ வந்துட்டு அங்க இப்ப வேலை போயிட்ட, இல்ல நீ வந்துட்டு இதை பண்ணிட்ட,
சார்? தொடர்ச்சியாக இந்த விமர்சனம் நாம் தமிழர் கட்சியின் மீது வைக்கப்படுது. எது பேசினாலும் வந்து நீங்கள் திமுகவிடம் பணம் வாங்கிட்டு பேசுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. ஏன் இது ஒரு விமர்சனம் வைக்கப்படுது? அது மட்டும் இல்லாமல் துரைமுருகன் போன்ற ஒரு சில பேரும் சொல்லியிருக்காங்க, நாங்கள் திமுகவை என்ன வேணாலும் விமர்சிப்போம், ஆனால் வெளியில வேற யாராவது விமர்சிச்சா நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரியான கருத்துக்களும் சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மாங்க. நாம சொல்றது என்னன்னா, இங்கே காசு வாங்கி கொண்டு விமர்சனம் பண்ணணும் அப்படின்னா நான் காசை வாங்கிட்டு கட்சியை கொண்டு போய் நேரடியாக சேர்த்துக்கலாம்ல, கூட்டணியிலே சேர்த்துக்கலாம்ல. ஏன் இந்த ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு கோடி நூறு கோடி ஏறதுக்கெல்லாம் ஏன் வச்சுக்கணும்?
கமல்ஹாசன்
நேராக போய் ஆயிரம் கோடி கூட்டணி வச்சுட்டு போயிடலாம்ல. கூட்டணி வச்சா இன்னைக்கு தேதியில் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வருமா இல்லையா? அப்ப அதை வச்சுக்கொண்டு நாங்க ஏன் வந்துட்டு இந்த பிச்சை காசு காலையணும்? அதெல்லாம் இல்லைங்க. அவதூறுகளை கையில் எடுப்பவங்க உங்களால் வந்துட்டு ஒரு கருத்தியல் ரீதியாக மோத முடியலை அப்படின்னா உடனே அவதூறை கையில் கையில் எடுக்க வேண்டியது. இவன் பாஜகவோட கைகூலி, இவன் பிஜேபியின் பி டீம் அப்படின்னு திமுக எங்களை வந்துட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருந்துச்சு. ஏன் உருட்டுச்சு? நாங்கள் கேட்குற கேள்விக்கு எதுக்கும் பதில் இல்லை, நாங்கள் வைக்கக்கூடிய கருத்துக்கு எதிர்கருத்து இல்லை. அப்ப என்ன சொல்றது? பிஜேபியோட பி டீம் அப்படிங்கிறது. நாங்கள் அதே பிஜேபியை நோக்கி வந்துட்டு முழுமையான கேள்விகளை வைக்கும்போது, விமர்சனங்களை வைக்கும்போது, அந்த விமர்சனங்களுக்கு பதில் இல்லாத பிஜேபி என்ன சொல்லும்? இவர் கிறிஸ்தவ கைகூலி, சைப செபஸ்டியன் சைமான், இப்படிலாம் வந்துட்டு கிளப்பி விட்டது யாரு? பிஜேபி தான் கிளப்பி விட்டுச்சு. இந்த தேர்தலுக்கு பிறகு பாருங்கள் உங்களுடைய கட்சியே இருக்காது இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகுன்னு சொன்னது யாரு? பிஜேபி தான் சொல்லுச்சு. எங்களுடைய சின்னத்தை பறித்து கொண்டது யாரு? என்னைய ரைடு விட்டது யாரு? பிஜேபி தான் சொல்லுச்சு. ஆனா இப்ப என்ன சொல்லுவாங்க? பிஜேபியோட பி டீம்னு எங்களை சொல்லுவாங்க. இதே போலதான் திமுகவை எங்கள் அளவுக்கு நீங்க காட்டமாக எதிர்க்கக்கூடிய நபர்கள் யார் காட்டுங்க. கருத்தியல் ரீதியாக எதிர்க்க அவர் கொண்டு வைக்கக்கூடிய அவங்க முன்வைக்கக்கூடிய திட்டங்களை தடுத்து நிறுத்துறது யார்? டாஸ்மார்க் இவ்வளவு தூரம் திறக்கிறாங்க அப்படின்னா வரம்பு மீறிய டாஸ்மாக்கை நாம் தமிழர் கட்சியினர் போராடி அதை வந்துட்டு தடுத்து நிறுத்தி பூட்டு போட்டு சீல் வச்சிருக்கிறாங்க. யாருக்கு எதிராக? திமுகவுக்கு எதிராக தான். பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக நாம் தமிழர் கட்சி போராடுதுன்னா யாருக்கு எதிராக? திமுகவுக்கு எதிராக தான். எட்டு வழிச்சாலையில யாருக்கு எதிராக போராடுறோம்? திமுகவுக்கு எதிராக தான். எல்லாமே அப்படிதான். இன்னைக்கு தேதியில வந்துட்டு இன்னைக்கு தேதியில திமுக கொண்டு வரக்கூடிய நாசகர திட்டங்களை எதிர்க்கிறதுக்கு இங்க ஒரு கட்சி தான் இருக்கு. அதிமுக வந்துட்டு பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்காது, அதிமுக வந்துட்டு எட்டு வழிச்சாலையை எதிர்க்காது, அதிமுக வந்துட்டு இங்க கொண்டு வரக்கூடிய மீத்தேன் ஈத்தேன் எல்லாம் எதிர்க்காது.
ஆனால் சார் இது
நாம் தமிழர் கட்சி தான் எதிர்க்கும்.
ஆனால் சார் தவெகவும் இதையே தானே சார் சொல்லிட்டு வராங்க தொடர்ச்சியாக, நாங்கள் எட்டு வழிச்சாலையை எதிர்க்கிறோம் மற்றும் இந்த
எட்டு வழிச்சாலையை பத்தி அவங்க வந்துட்டு எந்த இது இது வரைக்கும் சொல்லலை. பரந்தூர் விமான நிலையத்துக்கு மட்டும் சொல்லியிருக்காங்க.
பரந் பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்கிறோம். ஸோ தொடர்ச்சியாக தவெகவும் இது போன்ற கருத்துக்களை தானே சார் முன் வச்சுட்டே வருது.
வரலங்க. செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எதுக்கெல்லாம் தேவையோ அதுக்கு மட்டும் குரல் கொடுப்பாங்க. அதாவது லாக்அப் டெத்துக்கு குரல் கொடுக்கக்கூடியவர்கள் சாதி ஆணவ படுகொலைக்கு ஏன் குரல் கொடுக்கல? நாம் தமிழர் கட்சி குரல் கொடுக்குது இல்ல, சாதி ஆணவ படுகொலை நடந்துச்சுல்ல, கவின் அவர்களுக்கு ஏன் குரல் கொடுக்கல? இது வரைக்கும் யாராவது கேட்டீங்களா? தாவேக்கால யாராவது ஒரு ஒரு நபர் கேள்வி கேட்குறீங்கல்ல, போய் கேளுங்க, ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னு கேளுங்க. நீங்க நாங்க வந்துட்டு இங்க ஈழ பிரச்சனைக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கச்சத்தீவை மீட்டு கொடுத்துடுங்க மோடி அவர்களே அப்படின்னு கேட்கக்கூடிய நபர் ஏன் காவிரி உரிமைக்கு குரல் கொடுக்கல? முல்லை பெரியாருக்கு ஏன் குரல் கொடுக்கல? கேளுங்க. அதெல்லாம் செலக்டிவ் அம்னீஷியா. அப்படி செலக்டிவ் அம்னீஷியா வச்சுக்கிட்டு எல்லாம் நீங்க வந்துட்டு அது நாம் தமிழர் கட்சியோட ஒப்பிடாதீங்க, தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க. நாம் தமிழர் கட்சி எந்த பிரச்சனை நடந்தாலும் அது தமிழக மக்களுக்கு எது சாதகமாக இருக்குங்கிறதை ஆராய்ந்து அதன் அடிப்படையில முடிவெடுத்து அவர்களுக்காக போராடி கொண்டிருக்குது. நீங்க தாவேகோட தயவு செஞ்சு ஒப்பிடாதீங்க.
சார், நாம் தமிழர் கட்சியினுடைய மாநாடு, அதாவது மரங்களினுடைய மாநாடு போச்சு, அது அதை தொடர்ந்து மாடுகள் மற்றும் இப்போ வந்து கடல்களுடைய மாநாடு போவது போவதாக இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து மற்ற கட்சியினர் விமர்சிச்சுட்டே வராங்க இல்லையா? நாம் தமிழர் கட்சியினர் வந்து ஏன் இதை செய்கிறாங்க, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏன்னா அவங்களுக்குலாம் ஓட்டு இல்லை, அது அவருக்கு புரியலையா அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம்லாம், அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
பைத்தியக்காரத்தனமா பாக்குறோம், அவ்வளவுதான். அவனுக்கு அறிவு இல்லைன்னு பாக்குறோம். தண்ணீர் இல்லாம இங்க எந்த மனிதனாவது வாழ முடியுமா? மரம் இல்லாமல், அந்த மரம் கொடுக்கக்கூடிய காற்று இல்லாமல் எந்த மனிதனாவது வாழ முடியுமா? அப்ப மனிதர்களுக்காக தான் நாங்க பேசுறோம். கடலம்மா மாநாடு போடுறோம்னா மீன் பிடித்தல் மூலமாக எவ்வளவு பேர் வந்துட்டு உணவின் தேவையாக அது மாறுகிறது. விவசாயம் இல்லையா? அது ஒரு கடல் விவசாயம் இல்லையா? அதை நோக்கி நாம பேசாம வேற யாருங்க பேசுவா? நாம இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். மீன்களை சரியாக பிடித்து கொண்டு வருவதற்கும் நம்ம சொல்றோம். அதே போல அதை வந்துட்டு கார்பரேட் நிறுவனமாக மாற்றி மொத்த மீனையும் அரிச்சிட்டு போறதையும் நாம தடுக்கணும்னு சொல்றோம்.
மீன் பிடிக்கிறதுலயே வந்துட்டு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது நோ ஃபிஷிங் ஜோன் அப்படின்னு நம்ம வந்துட்டு ஆழ்கடல்ல உருவாக்கணுங்கிறது வந்துட்டு அதை சட்டமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத ஐநா மன்றத்துக்கு கொண்டு போவோம்னு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது. அது கொண்டு வந்து சில இடங்களை வந்துட்டு நம்ம நோ ஃபிஷிங் ஜோனா, அதாவது மீன்கள் அதிகமாக உற்பத்தி ஆகக்கூடிய இடங்களை, அந்த உற்பத்தி ஆகிற இடத்துல போய் நீங்க மீனை பிடிக்கக்கூடாது அப்படிங்கிறத கொண்டு வருவோம்னு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் சொல்லுது. அப்படியாக கடல் மாநாடு போடுறோம், தண்ணீர் மாநாடு போடுறோம், மலைகளின் மாநாடு போடுறோம்னா மழை இல்லைன்னா எங்க இருந்து மழை? இன்னைக்கு தேதியில ஐயா நம்மாழ்வார் நம்மாழ்வார் அவர்கள் சொன்னது போல இன்னைக்கு தேதியில நமக்கு பருவமழைங்கிறதே இல்லை. நேத்தெல்லாம் வந்தது என்ன? புயல் மழை. அது வந்துட்டு பருவமழை கிடையாது. நம்ம வடகிழக்கு பருவமழைன்னு சொல்லிக்கிறோம், ஆனா புயல் உருவானாதான் மழை அப்படிங்கிற நிலைமை இருந்துச்சுன்னா அது வெறும் புயல் மழை தான். காரணம் என்ன அப்படின்னா இங்க கிழக்கு தொடர்ச்சி மலை அழிக்கப்பட்டு விட்டது, மேற்கு தொடர்ச்சி மலை அழிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படிங்கும்போது அங்க இருக்கக்கூடிய மரங்கள் இல்லாமல் மழை மேகங்கள் அறுவடை செய்யப்படாது. இதை பேசுறது யாருங்க பேசுவா? இன்னைக்கு நான் இருக்கலாம், இன்னைக்கு ஏன் எனக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கலாம், நான் குடிச்சிட்டு நான் செத்து போயிடுவேன். நாளைக்கு என் புள்ள பேரன் வரும்போது இந்த இடத்துல தண்ணி இருக்கணும்னு யோசிக்கிறவன் தானே பண்ணுவான். அப்ப அடுத்த தலைமுறையை நோக்கி அடுத்து இன்னொரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகள் கழிச்சு இந்த நிலம் எப்படி இருக்கணுங்கிற தொலைநோக்கு பார்வை கொண்டவன் தான் அதை பேச முடியும். அதனாலதான் அண்ணன் சீமான் அதை மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருக்கிறார். ஏன்னா அவரால் பார்க்க முடியுது, நூறு ஆண்டுகள் கழிச்சு இந்த தமிழ் நிலம் எப்படி இருக்கும், அதை நாம எப்படி மாத்தி வச்சுட்டு போகணும், இந்த பாதை வழியா போனா எப்படி இருக்கும், இந்த பாதை வழியா எப்படி போ போனா எப்படி இருக்குங்கிறத கண் கொண்டு அவரால் பார்க்க முடியுது. அதனாலதான் அதெல்லாம் பேசுறாரு. அதை புரிந்து கொள்ளாதவர்கள் விமர்சனம் பண்ணுவாங்க, பண்ணிட்டு போகட்டும்.
ஆனால் சார், மாடுகளின் மாநாடுன்னு ஒன்று நடத்துகிறோம். ஸோ அது வந்து மாடுகளிடம் பேசாமல் மக்களிடமே அதை பற்றி பேசலாம் இல்லையா? நேரடியாக மக்களிடமே கருத்தை முன் வைக்கலாம் இல்லையா?
பதினஞ்சு வருஷமா யார்கிட்ட பேசிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க? பதினஞ்சு வருஷமா இந்த மாடுகளை பற்றி ஜல்லிக்கட்டு போராட்டத்துக்கு அண்ணன் சீமானுடைய பணி எவ்வளவு தூரங்கிறது உங்களுக்கு தெரியுமா? நீங்க ஊடகங்களே அவர் வந்துட்டு நேரடியாக கேட்டாங்க, நீங்க இப்போ இவ்வளவு போராடினீங்க ஜல்லிக்கட்டுக்காக, அதனுடைய விளைச்சல் வரும்போது அதை உங்களால் அறுவடை பண்ணிக்கொள்ள முடியலையே அப்படின்னு அண்ணன்ட்டு கேட்கும்பொழுது அண்ணன் சொல்றாரு, அந்த பயிர் விளைஞ்சிருக்கிற பயிருக்கு தெரியாம இருக்கலாம் விதைச்சவன் யாருன்னு, எனக்கு தெரியும், அந்த விளைஞ்சு விளைஞ்சா எனக்கு போதும், அதனுடைய பெருமையெல்லாம் எனக்கு தேவையில்லைன்னு அதை வந்துட்டு கடந்து போகக்கூடிய நபர் தான் அண்ணன் சீமான். அப்படியாக இங்கே மாடுகளை பற்றி மக்களிடம் பேசி பேசி தான் அந்த புரட்சியை கொண்டு வந்தார். அது மாதிரிதான் இதுவும், மாடுகளை பற்றி நம்ம பேசுறோம் அப்படிங்கும்போது அது மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு நூதனமான ஒரு வழி, அவ்வளவுதான். ஆனா அது பேசுறது மக்களுக்காக தான். மாடுகள் இல்லாமல், மாடுகளுக்கு உண்டான மேய்ச்சல் நிலங்கள் இல்லாமல் இந்த மாடுகள் அழிந்து போகுமே ஆனால் நாளைக்கு ஓம் பிள்ளைக்கு சரியான சத்துணவை எளிமையான விலையில கொடுக்க முடியாதுங்கிறத கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய கடமை. அதை நம்ம செய்யறோம்.
மக்களின் மாநாடு அடுத்தது நடக்கவிருக்கு, அதோடைய நோக்கம் என்ன சார்?
<laughs> இதெல்லாம் நீங்க சொல்றீங்கல்ல, இவர் வந்துட்டு மரங்களின் மாநாடு போடுற, மாடுகளின் மாநாடு போடுற, இறுதியாக ஒரு அடி இருக்கு, அதுதான் மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு. அப்ப மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படின்னாக்க பிப்ரவரி ஏழாம் தேதி நம்ம வந்துட்டு திருச்சியில ஒரு மிகப்பெரிய மாநாடாக அது நடக்கும். நாம் தமிழர் கட்சி இது வரைக்கும் ஏற்பாடு செய்ததிலே மிகப்பெரிய மாநாடாக அது நடக்கும். தமிழகம் மொத்தமும் திரும்பி பார்க்கக்கூடிய மாநாடாக இருக்கும். அது வெறும் கூட்டத்துக்காக மட்டுமல்ல, கூட்டம் எவ்வளவு கொடுக்கிறதுங்கிறது மட்டுமல்ல, ஆனா அத்தனை கூட்டமும் எவ்வளவு இராணுவ கட்டுப்பாட்டோடு எப்படி நேர்த்தியாக வந்து எப்படி அமர்ந்து சரியாக போறாங்க, ஒரு குப்பை இல்லாமல் மதுவாடை இல்லாமல் எப்படி வந்துட்டு எந்திரிச்சு அவங்க போறாங்கன்னா அந்த இடம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது. ஒரு மாநாடுனா இப்படிதான் நடக்கணும் அப்படிங்கிறத மொத்த இந்தியாவுக்கும் எடுத்துக்காட்டக்கூடிய ஒரு மாநாடாக அந்த மாநாடு இருக்கும்.
இப்போ இது வந்து
மாற்றத்தை விரும்பக்கூடிய மொத்த மக்களும் கூடக்கூடிய இடமாக அது இருக்கும்.
இது வந்து தாவேக்காவினருக்கு சொல்லும் ஒரு தகவலாக வச்சுக்கிறீங்களா?
தாவேக்காவினருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க ஏன் தவெக கூட போயிட்டே இருக்கீங்க, அது மட்டும் இல்லை, மொத்த இந்தியாவுக்கும் சொல்றேன் நான். இத்தனை அரசியல் கட்சிகள் இந்தியா முழுக்க இருக்கு. ஒரு மாநாடுனா எப்படி நடக்கணுங்கிறதை அது எடுத்துக்காட்டாக இங்க வந்துட்டு அந்த மாநாடு இருக்கும், நீங்க பாப்பீங்க. அந்த மாநாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு உண்டான வேட்பாளர்களையும் அண்ணன் சீமான் அறிவிப்பார், நீங்க அதையும் பாப்பீங்க.
ஆல்ரெடி அப்போ வந்து ஆல்ரெடி இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கான வேட்பாளரும் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள்.
தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சுங்க, நீங்க அதை பாப்பீங்க. அது இன்னும் சொல்ல போனா மிகச் சிறப்பாக அந்த வேட்பாளர் அறிமுக கூட்டங்கிறது எப்படி இருக்குங்கிறத நீங்க பாப்பீங்க. நம்ம மற்ற கட்சி போல இங்க கூட்டணி போகலாமா, அங்க பேரம் பேசலாமா, இவரை மாத்தி நிறுத்தலாமா, அந்த சாதியினர் நிறுத்தலாமா, அதெல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் சரியான சமமான உரிமையை கொடுத்து, பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடத்தை கொடுத்து, யார் யாருக்கெல்லாம் பிரதிநிதித்துவம் எங்கெல்லாம் வரணுமோ அது எல்லாத்தையும் கொடுத்து வேட்பாளர்களை ஏற்கனவே அறிவிச்சாச்சு. திமுக அந்த வேட்பாளரை போடும், அவர்கிட்ட நம்ம இது பேரம் பேசலாம் அப்படிலாம் வந்துட்டு கிடையாது.
அப்ப
நம்ம மற்றவர்களை போல மற்ற கட்சிகளை போல மற்ற கட்சிகளுக்காக ஏங்கி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் கிடையாது. இவங்க வருவாங்க, நம்ம கூட கூட்டணி சேர்ந்துருவாங்க, எவனாவது ஒத்த சீட்டு ரெண்டு சீட்டுக்காவது நம்மள்ட்ட கூட்டணி வருவானான்னு கேட்கிற ஆளும் கிடையாது. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் தனித்து நிற்கக்கூடிய திறமை நாம் தமிழர் கட்சிக்கு இருக்குது. அது பிப்ரவரி ஏழாம் தேதி நீங்க பாப்பீங்க.
அப்ப இதன் மூலியமா கூட்டணி இல்லைன்ற ஒரு விஷயத்த நீங்க உறுதியா வைக்கிறீங்க இல்லையா?
இப்பதான் இதையே கண்டுபிடிக்கிறீங்களாங்கிற மாதிரி ரமணா படத்தை
இல்ல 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 நிறைய பேர் இந்த இந்த வாட்டி வந்து கூட்டணி கண்டிப்பா வைக்கும் நாம் தமிழர் கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
நூறு சதவீதம் இல்லைங்க, அதெல்லாம் கிடையாது, நூறு சதவீதம் இல்லை. நாம் தமிழர் கட்சி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுகிறது விவசாய.
சரி ஓகே சார். சரி ஓகே சார். நீங்க அதுல ஒரு கேண்டிடேட், எம்எல்ஏ கேண்டிடேட்டா நிக்க போறீங்களா இப்போ?
ஆமா, பல்லாவரம் தொகுதியில நான் நிற்கிறேன்.
ஓகே, நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.